ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்கள எத்தனை பேருக்கு தாவணி கனவு எபிசோட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் உங்க சின்னத்துல உங்களை எத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. Thank you.
இன்னும் ஒரு ஏக்கம் என்ன, என்னை தொடக்கூடாதா? முன்னழகும் பின்னழகும் ஆட, இளமையொரு முத்திரையை வைப்பதற்கும் ஆட, மயக்கும் இளமானே.
<laughs> ராமு, அந்த பப்பி வர சொல்லுங்க. ராமு கொஞ்சம் அர்ஜென்ட், சீக்கிரம் வர சொல்லுங்க. வாடி வா பப்பி, அவன் பேரு பப்பி. இன்னைக்கு ஓவாயாலே ஆதிரான்னு சொல்ல வைக்கிறேன். <laughs> வாடி வா.
வசமா வந்து மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் இங்கிருந்து எப்படி போகன்னு தெரியல. என்னை காப்பாத்த வந்துருவாளுகளா எப்படி? குறிப்பிட்ட டயத்துக்குள்ள நான் வெளியில வரேன்னா வந்து காப்பாத்திருங்கட்டின்னு சொன்னேன். வந்துருவாளுகளா எப்படின்னு தெரியலையே. ஆத்தி, இப்ப என்ன பண்ண? நல்லா தெரியுமாட்டி, ஆதிரா எங்கதான் வேலை பார்க்கலா? சத்தியமா எனக்கு தெரியும், ஆதிரா எங்கதான் வேலை பார்க்கா. நான் என் வேலை பக்கத்துல இருந்து இங்க வந்து இவளை பிக்கப் பண்ணி கூப்பிட்டுட்டு தான் நம்ம வீட்டுக்கு வருவேன். சரி சீக்கிரம் ஆதிராவை கூட்டிட்டு வா. அரை மணி நேரம் தாண்டி அவர் சொல்லி கூட்டிட்டு போனாரு. ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது, ராணி இன்னும் வெளியில வரல. நமக்கு இன்ஃபார்மும் அவ பண்ணல. அப்படின்னு அவ வசமா மாட்டிருக்கா. நம்ம போனாதான் அவளை காப்பாத்த முடியும். சீக்கிரம் ஆதிராவை கூட்டிட்டு வா, அவளுக்கு தான் வீடு தெரியும். சரி இருங்க, நான் போய் ஆதிராவை கூட்டிட்டு வரேன். நேரம் ஆயிக்கிட்டே போகுதுடி. அவ ஏதாவது பிரச்சனையில மாட்டிருக்க கூடாது. அவ மட்டும் பிரச்சனையில மாட்டினா அவ்வளவுதான். அவ போறதுக்கு முக்காசி நாமளும் காரணம். சரி சரி இரு, நான் ஆதிராவை கூட்டிட்டு வரேன். அவ இங்கதான் வேலை பார்க்கா. சீக்கிரம் கூட்டிட்டு வா. அவளுக்கு தான் வீடு தெரியும். நம்மளால தெரிஞ்சு வச்சோம்ல. இப்படி அவ நமக்கு எப்படி தெரியும்? பையன் உள்ள கரெக்டா அரை மணி நேரத்துல வெளியில வந்துருவேன்னு சொன்னான், இன்னும் காணோம். ஆனா ராணி பையல புத்திசாலி பையல தானே, எப்படி இந்த இடத்துக்கு வராம இருக்கா? சரி இருங்க, நான் போய் ஆதிரா இருக்கான்னு பாத்துட்டு வரேன். நேரம் வேற ஆகுது, இந்த ஃபைலை வேற கொண்டு கொடுக்க போகணும். முரளி சார் எங்க இருக்காருன்னு தெரியலையே.
வாடி வா, உண்மையிலே நீ செம்ம ஃபிகர் தான். எனக்கு தான் என் கண்ணுக்கு தெரியாம போயிட்டு. இன்னைக்கு எப்படியாவது இவ கிட்ட காதுல சொல்லிட வேண்டியதா.
ஐயோ, முரளி சார் வேற எங்க இருக்காருன்னு தெரியலையே.
என்ன பப்பி, ஃபைலாம் ரெடி ஆயிட்டா என்ன?
அப்பாடா, சாரே வந்துட்டாரு. சார் உங்க தான் சார் தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்னதான் தேடிட்டு இருந்தீங்களா? என்ன?
இல்ல சார், மேடம் இந்த ஃபைலை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. அப்புறம் நீங்க போட்ட ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆயிட்டா, அதனால thanks சொல்ல சொன்னாங்க.
இல்ல உவா ராசி தான்.
என்ன சார் சொல்றீங்க?
நீ தொட்டு கொடுத்துதான் அந்த ஃபைலை நான் எடுத்துட்டு போய் ப்ராஜெக்டுக்கு ரெடி பண்ணேன். அது சக்சஸ் ஆயிருக்குன்னா அப்போ அது ஓ ராசி தானே?
ஐயோ அப்பெல்லாம் இல்ல சார், நீங்க தானே கஷ்டப்பட்டு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணீங்க. இதுல எப்படி சார் யார் ராசி?
இல்ல இல்ல, எல்லாமே ஓ ராசி தான். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வெற்றி மேல வெற்றி கிடைச்சுக்கிட்டே இருக்குது. லைஃப் லாங் கிடைக்க ஆசைப்படுறேன். கிடைக்குமா என்ன?
அதுக்கு என்ன சார், அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சார். அது உங்களோட திறமை சார்.
திறமை மட்டும் இருந்தா போதாது, அதிர்ஷ்டமும் கூட இருக்கணும். திறமை என்கிட்ட இருக்குது, அதிர்ஷ்டம் கூட இருந்ததுன்னா நான் ஜெயிச்சிருவேன்.
ஐயோ, இவன் என்னத்துல சொல்றான்னு புரியலையே சார்.
இல்ல, திறமை என்கிட்ட இருக்கு, அதிர்ஷ்டம் வேணுமே. என்ன லைஃப்லாம் என் கூட இருப்பீங்களா எப்படி?
அது வந்து சார்.
பரவாயில்ல சொல்லு.
அது வந்து சார்.
எனக்கு தெரியும் என் கூட இருப்பேன்னு. நீ ஏன் என்னை விட்டு போக நினைச்சாலும் நான் உன்னை விட மாட்டேன். I like you.
Sir.
இல்ல, உன் வேலைய நான் ரொம்ப நேசிக்கிறேன். நீ நல்லா பொறுப்பா வேலை பார்க்கற, அதை சொல்ல வந்தேன்.
Okay sir.
I like it.
ஐயோ, இவர் பேச்சு ஒன்றும் சரியில்லாம இருக்குதே. அத்தி சின்ன திறமட்டி இப்ப பார்த்தா அவ்வளவுதான், என்ன கண்டு துண்டமாக்கிடுவான். சார், முக்கியமான வேலை, இந்த ஃபைலை பிடிங்க சார்.
அந்த ஃபைலு உன்கிட்டே இருக்கட்டும், நான் எப்போ கேட்குறேனோ அப்போ தந்தா போதும்.
சரி சார், எனக்கு வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேன்.
இங்க பாரு, கஷ்டப்பட்டுலாம் வேலை பார்க்கண்டா. அப்புறம் பெரும்பாலும் என் கூட தான் வேலை இருக்கும். அப்புறம் நீ எப்பவும் ட்ரெயின்ல தானே வருவ?
ஆமா சார்.
இனிமேல் ட்ரெயின் எல்லாம் வர வேண்டாம், என் கார்லேயே வந்துடலாம். நான் உங்க வீட்டில் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
இல்ல சார், கம்பெனில இருந்து பாஸ் கொடுத்துருக்காங்க, நான் ட்ரெயின் பாஸ்ல வந்துடுறேன் சார்.
நோ நோ நோ, என் கார்ல தான் வரணும். நான் பிக்கப் பண்ண வரேன். நம்ம ரெண்டு பேரும் என் கார்ல இல்ல, நம்ம கார்லயே வந்துடலாம்.
அது வந்து சார்.
இல்ல, அதுக்கு என்ன, இப்போ நீயும் நானும் பார்ட்னர் ஆயிட்டோம்.
சார்.
பிசினஸ் பார்ட்னரு. என்கிட்ட திறமை, உன்கிட்ட அதிர்ஷ்டம், ரெண்டும் சேர்ந்தா தானே ஜெயிக்க முடியும். அதான் பார்ட்னர்னு சொன்னேன். என் பார்ட்னர் நீ, என் பார்ட்னரு. என் பார்ட்னரா இருக்க உனக்கு சம்மதம் தானே? என்னவோ தெரியல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன, என் பார்ட்னரா இருக்கிறதுக்கு சம்மதம் தானே?
சார், ஐயோ, இவன் தப்பான எண்ணத்துல தான் நெருங்கி வந்துட்டு இருக்கான். சார், ஃபைலை பிடிங்க சார்.
சொல்லி பப்பி, என் பார்ட்னரா இருக்க சம்மதம் தானே?
சார், எனக்கு படிப்பு முடிஞ்சோன்னே நான் போயிருவேன் சார்.
நானும் நீ போகக்கூடாது. அதான் சொன்னேனே, திறமையும் அதிர்ஷ்டமும் ஒன்னா இருக்கணும். பார்ட்னரா இருக்கலாமா? இங்க நின்று பேச வேண்டாம், அங்க தள்ளி போலாம் வா.
சார்.
இங்க வேண்டாம், அங்க போலாம் வா.
சார் ஃபைல பிடிங்க சார், வேலை இருக்கு. மேடம் வேற கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் பாத்துக்கலாம், நீ எங்கேயும் வேலை செய்ய வேண்டாம், வா. அங்க யாரும் இருக்க மாட்டாங்க, அங்க போய் பேசலாம் வா. ஆனு சொன்னேல, வா, என் கை பிடிச்சிக்கையா.
சார்.
இல்ல அங்க கல்லு ஜல்லிகள் எல்லாம் கிடக்கும். நீ வேற சின்ன பொண்ணு, மெல்லிய உடம்பு, அடிபட்டுச்சுன்னா தாங்க முடியுமா? இந்தா என் கை பிடிச்சுக்க, இந்தா என் கை பிடிச்சுக்க. சரி, நீ பிடிச்சுக்கிட மாட்ட, நானே உன்னை அணைச்சு கூட்டிட்டு போறேன். பப்பி, உங்களை சின்னத்துல சார் கூப்பிட்டு இருக்காரு.
வந்துட்டேன் சார். ஃபைல பிடிங்க சார், கூப்பிட்டுட்டு இருக்காங்க. Thanks sir.
உங்களை சின்னத்துல சார் கூப்பிட்டாரு, சீக்கிரம் போமா. இந்த பப்பி என்கிட்ட வேலை பார்க்கல, அந்த சின்னத்தரட்ட வேலை பார்க்கறாளா? என்ன நடக்குதுங்க சார்? அவங்க இப்ப சின்னத்தர சார்ட்ட தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சாரே எடுத்துட்டாங்க. அதுக்கான இப்போ ரொம்ப அர்ஜென்ட், ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும், அதுக்கு தான் சார் வர சொன்னாரு. பப்பி மேடம் நீங்க போங்க. ஒவ்வொரு துறையிலும் ஒன்ன மாதிரி ஒரு கல்ச்சரை இருக்கதா செய்யுது. பாவம் அந்த பொண்ணு கூனி குறுகி பயத்துல நின்றுட்டு இருந்தது. இதுதான் உனக்கு கடைசி. இனி நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கும்போது உள்ள வந்த சார், என் டியூட்டி தானே சார் நான் செஞ்சுட்டு இருந்தேன். அதான் நான் பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதுல. Sorry sir. இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். சின்ன துறை.
சார், இங்க ஆதிரான்னு ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருக்கால, அவளை பார்க்கணும் சார்.
ஆதிராவா? அப்பெல்லாம் எந்த பொண்ணுங்க வேலை பார்க்கலையே.
ஆதிரான்னு ஒரு பொண்ணு வேலை பார்க்கலையா? ராணி இருக்கிற இடம் ஆதிராக்கு மட்டும் தானே தெரியும், அவளுக்கு மட்டும் தானே வீடு தெரியும். என்ன வேற எங்கிட்டி ஆதிரா வேலை பார்க்கா? சார், நல்லா சுருண்ட முடி, ரொம்ப வெள்ளையா இருப்பா, கொஞ்சம் ஹைட்டா இருப்பா, ஒல்லியா இருப்பா சார்.
பப்பி தான் இவங்க சொல்ற அடைய மாதிரி இருக்கா. பப்பியா?
என்னடி இவங்க பப்பியான்னு கேக்குறாங்க? ஒருவேளை பையன் உள்ள பேரை மாத்தி வச்சிருக்குதோ? ஒல்லியா, ஹைட்டா, முடி சுருண்ட முடி.
ஆ, பப்பி.
அப்பா, ஆமா சார், அவ பப்பி தான். நாங்க வீட்டுல செல்லமா ஆதிரான்னு கூப்பிடுவோம்.
ஆ, இப்பதான் ஆபீஸ் ரூம் போனா.
அது எங்க சார் இருக்குது?
அது அடையார்ல எல்லாம் இருக்குது.
அடையாருக்கு இங்க இருந்து ஒரு மணி நேரம் டி. ஐயோ, போச்சுது.
இன்னும் போயிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஜீப் இன்னும் கிளம்புன மாதிரி தெரியல. அங்கதான் ஜீப் நின்னுச்சு பாருங்க.
அப்பாடா, இங்க சார்.
அது சரி, நீங்க எல்லாம் யார் அவளுக்கு?
நான் அக்கா. நான் அவ தங்கச்சி, எனக்கு நேரம் மூத்தவ.
ஓ ஆமாமா, அவ சொன்னா. சரி, இங்கதான் பக்கத்துல தான் போயிட்டு இருப்பா. ஜீப்ல தான் இறங்கிப்பா. போங்க, சீக்கிரம் போங்க. ஓ, பப்பி குடும்பமா? வாங்க வாங்க, இல்லைன்னா நானே கூட்டிட்டு போறேன். இவங்கள ஐஸ் வச்சாதான் அவ மனசுல இடம் பிடிக்க முடியும். வாங்க வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
நீங்க ரொம்ப நல்லவியா சார்.
ஆமா ஆமா, நான் பேசிக்காவே ரொம்ப நல்லவன்.
அதான் உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுதே. எங்களுக்காக கூட்டிட்டு போறீங்களா சொன்னீங்களே. நீங்க ரொம்ப நல்லவர் சார். உங்களை பத்தியே தான் பப்பி எங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பா.
என்ன சொல்றீங்க?
நீங்க தானே அந்த ஸ்ட்ரிக்ட் ஆபீசரு? ஒரு நாளைக்கு 10 நேரம் ஏறி இறங்க வைப்பீங்களே.
அது இப்ப இல்ல, அது ஸ்டார்டிங்ல அவளுக்கு ட்ரைனிங் கொடுத்த. ஐயோ, அததான் போய் சொல்லியிருக்காளா? இப்பெல்லாம் அப்படிலாம் இல்ல, அவளை நான் மேல ஏற விடுறதே கிடையாது.
சரியான சொல்லு பாட்டிடி. அவன் மூஞ்சி மாதிரியே பார்த்தா தெரியல. பயவுள்ள இவங்கிட்ட எப்படி வேலை பார்க்கா? ஏய், நாங்கெல்லாம் ஒருத்த மூலிய வச்சே கண்டுபிடிப்போம் நல்லவனா கெட்டவனான்னு. நீ எப்படி முழிக்கன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க ரொம்ப நல்லவியா சார். உங்களை பத்தி எங்க ஆதிரா கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க போறோம். வாங்களே, கூட்டு போங்களே.
நல்லது, என்னை பத்தி நிறைய எடுத்து சொல்லுங்க அவகிட்ட.
கண்டிப்பா சொல்றேன் சார்.
ஆக்சுவலி இப்ப என்கிட்ட தான் வேலை பார்த்துட்டு இருந்தா. இப்ப என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தா நான் இப்ப அடையாருக்கு அவளை அனுப்பியிருக்கவே மாட்டேன். இப்போ இன்னொருத்த வந்திருக்கான் ஆபீசர்னு, வெறும் சுடு மூஞ்சி. இப்போ அவங்கிட்ட தான் வேலை பார்க்கணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான். பேருக்குத்த மாதிரி அவனும் சின்ன புத்தி உள்ளவன் தான்.
என்னட்டி சொல்றாரே? எல்லாரும் உங்களை மாதிரி இருக்க முடியுமா?
இப்பதான் அந்த சின்னத்தர கூப்பிட்டு இருந்தான்.
அவ பப்பின்னு சொல்லி வச்சிருக்கும் போதே எனக்கு டவுட் வந்தது. அவ 2 நாளா வீட்டுல திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பவே எனக்கு தெரியும். கண்டுபிடிச்சு தள்ளல. சின்ன தரியா, அவர் யாரு?
திருநெல்வேலில இருந்து வந்திருக்காரு, இன்ஜினியர் தான். புதுசா சேர்ந்ததான் பேரு. அவன் பண்ற அடாச்சலமும் ரவுடி சமத்துக்கும் அளவே இல்லை. வெறும் சிடு மூஞ்சி. அவளை என்ன வேலை வாங்குறான்.
பையன் உள்ள நம்ம கிட்ட வாயை திறக்கலடி வா. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டாவா? பப்பியோ என்னைக்கு சின்ன தரட்ட வேலைக்கு சேர்ந்தா?
போட்டு கொடுத்தனும். அது ஒரு மாசம் இருக்குமே.
ஒரு மாசமா? பையன் உள்ள ஒரு மாசமா நம்ம கிட்ட மறைச்சிருக்காட்டி. சரி சார், நம்ம அடையாருக்கு போலாமே.
வாங்க வாங்க, என் கார்ல போலாம்.
உங்க கார்ல தான் சார் நாங்க வருவோம். அப்பதானே உங்களை பத்தி நாங்க எங்க பப்பி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா, வாங்க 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 வாங்க.
இரு, சீக்கிரம் தாலி கட்டி ஊருக்கு கூட்டிட்டு போறேன். எப்பா சீக்கிரம் உன் கூட வாழணும். போதும் போதும், இருந்ததெல்லாம் போதும். தினம் தினம் உன் கூட வாழ்ற மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்கேன்டி. இதுக்கு மேலாம் முடியாதுப்பா. என்ன ஆனாலும் சரி, தாலி கட்டி கூட்டிட்டு போயிடணும்.
Excuse me sir.
S, உள்ள வாங்க. என்னடி, என்ன என்ன உனக்கு? என்னடி என்னாச்சு? ஏன் இருக்க? என்னடி, ஏன் எதுக்கு அழுதுட்டு இருக்க?
என்னடி என்னாச்சு? ஏன் இருக்க? என்னடி ஏன் இருக்க? இங்க பாரு, என்ன பாரு, ஒண்ணும் இல்ல, நான் இருக்கேன்ல. நான் இருக்கேன்ல உனக்கு. இங்க பாரு. என் செல்லம். என்னடி ஏன் அழுத? பார்க்கணும் போல இருந்ததா? சரி சரி சரி, நீ நார்மல் ஆனதுக்கு அப்புறம் சொன்னா போதும். சரியா? சரி வா, முதல்ல உட்காரு. ஓடியா.
இல்ல வேண்டாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வா முதல்ல உட்காரு வா. சரி வா, வந்து உட்காரு வா.
வேண்டாம், அது உங்களுக்குள்ள சேரு.
எனக்கு சரி, நீ தான் உட்காரணும். வா வந்து உட்காரு. ஓடியா.
வேண்டாம்.
அப்புறம் சொல்ல வேண்டாம். என்னடி இப்பதான் நீ நினைச்சிட்டு இருந்தேன். என்ன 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 ஏன் எழுதிட்டு இருக்கா? யார் எதை திட்டினாங்களா?
இல்ல.
சரி, நீ நார்மல் ஆனதுக்கு அப்புறம் சொன்னா போதும். சரியா? என்னை பார்க்கணும், என்கிட்ட பேசணும்னு தோணவே இல்லையா?
நான் பப்பி.
சப்பா, சரி பப்பி முழிக்குது பாரு, அழகு போல, அழகு போல இருக்குது பாரு. என்னடி அப்படி பார்த்துட்டு இருக்க? அப்படி கடிச்சு திங்கிற மாதிரி இருக்கத பாரு. ஆனா கிராமத்துல தானே, சிட்டில பளபளப்பா இருக்கிய.
உங்களை
நீ பப்பிமா மறந்துட்ட.
நான் பப்பி தான்.
ஆமா ஆமா, பப்பி தான் பப்பி தான். அப்புறம் பப்பி கூட ஒரு நாலு என்ன சுத்து மாதிரிங்க.
அது யார சொல்றீங்க?
இல்ல உடைய ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 4 நேரம் காணும்.
நான் பப்பி.
அதான் பப்பி கூட ஒரு 4 என்ன சுத்திட்டு இருக்குமே அங்கலங்க.
இங்க பாருங்க, நான் பப்பி, நான் போறேன். எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
அது எதுக்கா? சரி அது இருக்கட்டும், நீ எதுக்கு அழுதுட்டு வந்த சொல்லு. எதுக்கு அழுத? இப்பதான் நார்மல் ஆயிட்டல சொல்லு.
ஒண்ணு இல்ல.
சொல்லு, எதுக்கு அழுதுட்டு வந்த? நீ காரணம் இல்லாம அழமாட்டியா? உங்கள்கிட்ட என்ன வாழட்டனா?
இல்ல.
எவனு சொல்லிடே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அந்த மூலையில ஏதாவது வாழட்டினா என்ன?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
சரி கிட்டத்தட்ட வா.
நான் இப்ப போறேன்.
ஆமா, அந்த போட்டுருவாங்க.
விடுங்க, நான் போறேன். விடுங்க.
போயிடுவா.
போயிருவேன்.
சரி போ போ போ.
நீங்க விட்டாதான் நான் போக முடியும்.
ஏன் உனக்கு இல்லை போக முடியாதா?
விடுங்க.
என்னடி
ஒண்ணு இல்ல, விடுங்க.
என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருக்கோ எல்லாத்திலும் நீதானே.
என்ன பார்க்காமே இருந்துட்டேன். ஆனா சத்தியமா என்னால முடியாதுடி. ஆனா ஒண்ணு, இனி விட போறல, முடிவு பண்ணிட்டேன். உங்க பார், தாலி கொட்டி கூட்டு போலான்னு முடிவு பண்ணிருக்கேன். பிடிவாதம் புடிச்சேன்னு வச்சுக்க.
நான் பப்பி.
ஆமா, பப்பி தான் வந்து நிக்கா என்கிட்ட. பாரு, இதுக்கு மேல என்னால காத்திருக்க முடியாது, புரியுதா? நீ எனக்கு சொந்தமாகணும், புரியுதான்னு கேட்டேன். போதும், பிரிஞ்சிருந்ததெல்லாம் போதும். ஊரை பக்கம் போலாம். எனக்கு இது பட்டணம் பிடிக்கல. எப்போ நம்ம மண்ணுக்கு போவோம்னு இருக்கு. சரி கிளம்பு, நைட்டு கிளம்பணும்.
என்ன சொல்றீங்க?
இங்க பாரு, நம்ம எல்லாரும் கிளம்ப வேண்டியதான். ட்ரெயினுக்குலாம் டிக்கெட் எடுத்தாச்சு. புரியுதா? தாசுக்கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிட்டேன். இங்க பாரு, ராக்கிக்கு எல்லாத்துக்கும் உண்மை சொல்லியாச்சு. இங்க பாரு, போன உடனே கல்யாணம் பண்ணிக்கணும். என்ன? சாடு. நீ ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் நடக்கும். ரொம்ப போட்ஸ் நம்ம கல்யாணம் நடக்கும். சரியா? ஊரே வாய் மேல வரல வைக்கிற மாதிரி நம்ம கல்யாணம் நடக்கும். உன்னை மகாராணி மாதிரி என் வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வர வேண்டி. அப்ப யார் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
அது வந்து நாங்க ஊருக்கு வர முடியாது.
ஏன், எதுக்கு?
அது வந்து
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஊர்ல போய் பேசிக்கலாம். இங்க பாரு, நைட்டு டிக்கெட் எடுத்துட்டேன். இன்னைக்கு நம்ம கிளம்பி ஆகணும். போய் ஒரு வாரத்துக்குள்ள நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம். இதுக்கு மேல ஒண்ணு பிரிஞ்சு என்னால வாழ முடியாது. இந்த கற்பனையில என்னால வாழ முடியாது. என்னால முடியல. உண்மை சொல்ல கேளுடி, வெக்கத்தை விட்டு சொல்ல கேளு. ஒவ்வொரு நிமிஷமும் ஒண்ணு ஒட்டியே இருக்கணும் போல இருக்குது எனக்கு. பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. வேண்டாம், இப்ப நீ எனக்கு சொந்த இல்லாட்டா கூட பரவாயில்ல, எல்லா விதத்தையும் எனக்கு சொந்தமானவா. இது வரைக்கும் ஒன்னா அனுடியமா ஐக்கியமா ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்துட்டு இப்ப பிரிஞ்சிருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை.
இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது.
என்னங்க?
எதுவும் பேசாத,
இல்ல, அது வந்து
பேசுனா கடிச்சிருவேன்.
இல்ல,
ஒண்ணு
கடிக்காதீங்க.
அப்ப பேசாத.
இவ தினமும் மும்முரமா வேலைக்கு கிளம்பி வரும்போதே எனக்கு தெரியும். மாட்டிக்கிட்ட பங்கு.
என்னடி
என்னது?
சும்மா இரு, நான் பேசாதன்னு சொன்னேன்ல.
நான் எங்க பேசுனேன்? பேசுனது நாங்க.
ஐயோ போச்சு. இப்ப பார்த்து வர மாட்டியா?
சாக்க குறை, சாக்க குறை. நீங்க எப்படிங்க? அத நாங்க கேட்கணும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல கீழே விழ போனா. ஐயோ சொல்லுடி, ஏதாவது ஒண்ணு சமாளிடி. ஐயோ மாதிரியா இருக்குடி.
ஆமா, தடுமாறுனே புடிச்சாங்க, அவ்வளவுதான். இவ்வளவு நேரமாவா? மனசுல போலக்கே.
பையன் உள்ள எல்லாம் ஒண்ணு போல பட்டத்துக்கு ஓடி வந்திருக்கீங்க. உங்களை காரணம் நாங்க பதறிக்கிட்டு ஓடி வந்திருக்கோம்.
ஆத்தி, சின்னத்திரை பார்த்தா இது கேள்வி கேட்பாங்க, மறந்துட்டோமே. நீங்க யாரு?
நடிக்கைக்கு ஆஸ்கார் வரலாம் உங்களுக்கு கொடுக்க போறது இல்ல. ஆமா, என்னமா ஊரை விட்டு ஓடி வந்திருக்கீங்க. நீங்க செத்துக்கிட்டு தொலைச்சிட்டீங்கன்னு நாங்க பட்ட பாடு.
நாங்க? நீங்க யாரு?
ஓட விட்டு அடிச்சு விடுவேன். உனக்கு இன்னைக்கு நைட்டு ஊருக்கு போகணும். எல்லாரும் கிளம்புங்க.
ஊருக்கு போணுமா?
ஆமா, டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. இன்னைக்கு எல்லாரும் ஊருக்கு கிளம்புறோம்.
அது வந்து
ராக்கிக்கு எல்லாம் உண்மையும் தெரியும். உன்னை பார்த்தாச்சு.
என்ன சொல்றீங்க?
இவ்வளவு வச்சு அவங்க எல்லாம் புடிச்சிட்ட. ஆமா, எல்லாரும் எங்க தங்கியிருக்கீங்க?
தமிழே, அது வரைக்கும் தப்பிச்சிட்டோம். ஐயோ, நாம எங்க தங்கி இருக்கோம்னு ராக்கிக்கு தெரியுமே. இல்லடி. Oh my God, அப்படின்னா அது ஐயோ சொன்ன அடிப்பாளுங்களே. இல்ல, சும்மா சொன்னேன்.
சரி, எங்கேயும் போக வேண்டாம். நைட்டு மணி 8 மணிக்கு ட்ரெயின். இங்க இருந்தா கிளம்பிடலாம். லக்கேஜ் என்ன வைக்கணுமா?
நீங்க யாரு?
ஓலட்டா அடிச்சுடுவேன். ராக்கி தான் இருக்காரு.
அது அது வந்து நாங்க ஊருக்கு வர முடியாது.
ஏன் கொன்னே போட்டுறேன். அவ்வளவு பேர் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும். ஊருக்கு மட்டும் கிளம்பாம எங்கேயாவது ஓடிடலான்னு போத்தீங்க. சொட்டு எண்ணீர் வேற ரசிகர்களா.
வசமா மாட்டிக்கிட்டாட்டி. எல்லாம் ஆதிரவால வந்தது. சரி, 8 மணிக்கு தானே ட்ரெயின். ஆதிரா, இங்க வா, இன்னொரு விஷயம் சொல்லணும்.
வேண்டாம், அவ இங்கே இருக்கட்டும். நீங்களும் எங்கேயும் போக கூடாது. அவளை எங்கேயும் அனுப்புற மாதிரிலாம் இல்ல, இங்கதான் இருக்கணும். எங்கேயாவது போனீங்க இப்ப தாசுக்கு போன் பண்ணியிருக்கா, வருவான். ராக்கி சார் வந்துட்டு இருக்காரு. இங்க இருந்து போகணும், புரியுதா? நான் இன்னைக்கு இவ்வளவு வச்சுதான் உங்களால பிடிக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா நீங்களே வந்து சிக்கிட்டீங்க. இன்னைக்கு மட்டும் ஊருக்கு போக முடியாம பண்ணிட்டீங்க, நான் யாருன்னே காட்ட வேண்டியது இருக்கும். என் குணத்தை பத்தி தெரியல உனக்கும் சேர்த்தா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் கைப்பிடியில இருந்து எங்கேயாவது தப்பிச்சு போ, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு. பாதத்தி உசுரோட கொண்டுட்டு வந்துட்டல நீ. செத்து போ பார்த்தேன்டி மருந்து குடிச்சிட்டு. ராக்கில ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வச்சிருந்தது. அவரும் மருந்து குடிச்சிட்டாரு.
ஐயோ,
இப்படி எங்களை உசுரோட சாக அடிச்சுட்டு நீங்க மட்டும் பட்டத்துக்கு வந்திருக்கீங்கன்னா வந்திருக்காங்க பாரு 5 பேர் பட்டத்துக்கு. போத்தனைக்கே உன்னை ஏதாவது பொண்ணு நான் நினைச்சேன். சரி போக இருக்குன்னு விட்டுட்டேன். அம்மா எதுக்கு எல்லாரும் ஓடி வந்தீங்க?
அதே முக்கியமான விஷயம், ராணி மாட்டிக்கிட்டா.
என்னது
ஒண்ணு இல்லையே.
இது மாதிரி ராணின்னு சொன்ன இருந்தது?
இல்ல, ராணி வேலை பார்க்க இடத்துல போய் கூட்டிட்டு வரணும்ல.
அது தாஸ் கூட்டு வரேன்னு சொல்லிட்டான். அங்கதான் நான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கா. பையன் உங்களுக்கு எங்க பக்கத்துல இருந்துட்டு எங்க கண்ணில் படாம இருந்திருக்கீங்க. அவளை தாஸ் கூட்டு வந்துருவான்.
ஐயோ, அப்ப ராணி மாட்டிக்கிட்டாளா? ஐயோ, எனக்கு மட்டும் தானே வீடு தெரியும். சீக்கிரம் மாட்டி, ராணி மாட்டிக்கிட்டா. ஏங்க கொஞ்சம் கை எடுங்களேன், ஒரு சின்ன வேலை முடிச்சிட்டு மட்டும் வந்துடுறேனே.
எங்கேயும் போக முடியாது. யார்கிட்ட இருந்து யாருங்க தப்ப முடியாது. இங்க இருந்து எங்கிட்ட போக நினைச்சீங்க அவ்வளவு பெரிய அடிச்சு வேற ரசிகர்களா. என்ன மறுபடியும் ஏமாத்திட்டு போலான்னு பாத்தீங்களோ? எப்படி இன்னைக்கு அங்கிருந்து தப்பிக்கிறது நானும் பாக்குறேன். ராகி சார்
அதே
கோத்துல வந்துகிட்டு இருக்காரு.
ஐயோ, ராணிய காப்பாத்தணுமே, இப்ப என்ன பண்ண?
என்ன?
என்னவா? சார், நான் இங்க இருந்து உடனே போகணும், எனக்கு பயமா இருக்கு. நான் இதே மாதிரி எங்கேயுமே பயந்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் நான் பயப்படுறேன். எனக்கே பயமா நான் போறேன், என்ன விட்டுருங்க.
போலாம். நானும் இப்படி ஆகணும்னு நினைச்சு பார்க்கல. சாரி, எப்படியாவது இங்க போயிடலாம், சரியா?
எப்படியாதுன்னா அன்னைக்கு அம்மா இங்க என்ன தேடிட்டு இருப்பாங்க. என்ன விட்டுருங்க, நான் போறேன்.
நீ அழும்போது கூட அழகா தான் இருக்கு. இல்ல, இப்ப போயிடலாம், சரியா?
இல்ல, நான் போறேன். நான் இப்பவே உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் கிளம்ப போறேன்.
இப்ப நீ போய் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாவளா? எதுக்கு?
ஆமா, நம்ப மாட்டாங்க. ஏ, இங்க பாரு, அது வந்து ப்ளீஸ், எனக்கு சொல்ல தெரியல. இருந்ததே இருந்துட்டேன். இன்னொரு அரை மணி நேரம் ப்ளீஸ்.
சார், இருட்டிவு சார். சார் ப்ளீஸ் சார், நான் போறேன். எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, அதான் நான் இருக்கல. என்ன மீறி உனக்கு ஏதாவது நடந்துட போகுது? நான் தானே அப்படியே இருந்தாலும் உன் கூட இருப்பேன். அப்படியே பயப்படுற?
அது என் ஃப்ரெண்ட்ஸ் தேடிட்டு இருப்பாங்களே.
அவங்களுக்கு என்ன இன்ஃபார்ம் பண்ணிருவோமா? இப்படி சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டா ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிருவோமா?
சார், சாந்தி முத்தத்துக்கு உங்க வீட்ல ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ராத்திரி நான் உங்க கூட இருந்தாலும் என் நிலைமையே மாறிடும், என் வாழ்க்கை தலைகீழ மாறிடும். சார், என்னை விட்டுருங்க சார், நான் போறேன்.
ஏன், என்ன ஆகும்? ஏன் நம்ம ரெண்டுல எதுவும் நடக்க போறது இல்லையா?
சார், எதுவுமே நடக்காது நமக்கு மட்டும் தானே தெரியும், வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு.
அப்படி ஒண்ணு இருக்குதா? அதே
சார் சார், என்னை எப்படியாவது விட்டுருங்க சார், நான் போறேன் சார், எனக்கு பயமா இருக்கு.
அது வேறயா? இப்போ எப்படி நம்ம நேரம் போக?
சார் சார், நேரம் ஆகிட்டே இருக்கு. உங்களை நம்பி தானே வந்தேன்.
ஆமா, ஆனா என்னால உனக்கு எதுவும் ஆகாதுல்ல?
ஐயோ, உங்களுக்கு புரியுதா புரியலையா சார்? உங்களை வச்சு எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆனா சுத்தி பாக்குறவங்களுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் வேற எப்படியாவது தேடி வந்துருவோன்னு சொன்னாங்க. அவங்கள வேற காணல. அவங்க சத்தியமா வராமலாம் இருக்கவே மாட்டாங்க. அப்படி வரலன்னா அவங்க வேற ஆபத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப நான் அவங்கள வேற கட்டாயம் பார்த்தே ஆகணும்.
அவங்க நாலு பேர் ஒன்னா தானே இருக்காங்க, எதுவும் ஆகாது.
இல்ல, நான் போறேன், என்னை விட்டுருங்க.
ப்ளீஸ் என்னை காப்பாத்து. இங்குள்ள நிலைமைய நீ கண்ணால பார்த்தல, நான் ஏதாவது ஒன்று போய் சொல்லணும். என் நிலைமைய பார்த்தல, எப்படியோ என்னை காப்பாத்திட்ட. இன்னும் கொஞ்ச நேரம் என்னை காப்பாத்திரு. சத்தியமா இரவு 8 மணிக்குள்ள நம்ம இங்க ரெண்டு பேருமே தப்பிச்சு போயிடலாம், சரியா?
8 மணியா?
நல்ல நேரம் 8 மணியா? 8 மணிக்கு உள்ள விடுவேன்னு சொன்னாங்க. அப்படியே நம்ம பின்வழியா தப்பிச்சு போயிடலாம்.
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல தெரியாம தான் கேட்கேன். இல்ல, நான் உங்க அம்மா கிட்ட பேச போறேன். என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது?
பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
புரியல.